Audio Jungle.
வணக்கம். தமிழர்களை திமுகவும் அதிமுகவும் பிஜேபியும் எப்படி ஏமாத்துகிறது என்று பார்ப்போம். இன்று நீதிபதி திரு சுவாமிநாதன் மீது பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருகிறார்கள். எதற்காக இந்த தீர்மானம்? அவர் என்ன செய்தார்? அது ஒரு பக்கம் இருக்கட்டும், மீண்டும் பார்ப்போம். ஓகே, இப்போ சென்னையில் உள்ள நீதிமன்றங்களில், அதாவது மாவட்ட நீதிமன்றங்களில் திமுக ஆதரவு நீதிபதிகள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று பாஜகவுக்கு தெரியாதா? இது ஒன்று. அடுத்தது, சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில், அதாவது சுப்ரீம் கோர்ட், இங்கே திமுகவின் ஆதரவு நீதிபதிகள், திமுகவின் உறவினர் நீதிபதிகள் இவர்களெல்லாம் பணிபுரிகிறார்கள். இவர்களெல்லாம் திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். இவர்கள் மீது பாஜக ஏன் இதே நம்பிக்கையை கொண்டு வரவில்லை? இதுதான் என் வாதம். நீதிமன்றத்தில் அரசியல் இருக்கக்கூடாது, நேர்மையா இருக்கணும். அப்போதான் நீதி கிடைக்கும். தனக்கு வேண்டியவர்களை எல்லாத்தையும் நீதிபதியாக்கி அழகு பார்க்கிறது திமுக. அழகு மட்டும் பார்க்கவில்லை, பலன் அடைகிறது. நீதிபதிகள் பதவி திமுக போட்ட பிச்சைன்னு ஒருவர் சொன்னார், ஆலந்தூர் எஸ் ஆர் பாரதி. அப்போதே நமக்கு விழிப்பு இருந்திருக்க வேண்டும். இதை ஏன் பாஜக செய்யவில்லை? திமுக செய்கிறது, பாஜக ஏன் செய்யவில்லை? இந்த ஆதரவு நீதிபதிகள் மீது பாராளுமன்றத்தில் ஏன் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரவில்லை? அப்ப இருவரும் சேர்ந்து தமிழர்களை ஏமாற்றுகிறீர்கள், அப்படித்தானே? போதும் ஏமாந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.